நீங்க எப்படி இருக்கீங்க தஜு? நல்லா இருக்கேன் அக்கா சொல்லியிருக்கீங்க வெங்கடேஷ் ப்ரோ. ஹேமா சிஸ் ஈ அப்படின்னு சிரிக்கிறாங்க ஜாக்கு. தஜுல் சலீம் திருச்சி. ஓகே ஓகே, வாங்க வாங்க, வணக்கம். புதுசா வரீங்களா லைவுக்கு? ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல புதுசா இருந்தீங்கன்னா லைக் போடுங்க. ஜாக் we three நீ தானே அவரை டைம் அவுட் பண்ண அப்படின்னு சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாம பண்ணிட்டாங்க. நீ வேற ஏன்ப்பா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற எலே ஜாக்கு. முப்பத்தி ஐந்தாவது லைக் போட்டதுக்கு thank you. இல்லக்கா நான் டைம் அவுட் தான் கொடுத்தேன், பட் தெரியாம. ஐயோ அப்படியா? ஓகே ஓகே முருகேஷ் ப்ரோ, இங்க பாருங்க ஜாக் உங்க கமெண்ட்டுக்கு மேலே ஜாக் கமெண்ட் இருக்கு, தெரியாம கொடுத்துட்டாங்களா? சாரி முருகேஷ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா? சாம்பாரும் சாதமும் அப்பளமும் பீன்ஸ் பொரியலும். Okay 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 bro, okay okay. Killer எந்த ஊரு அப்படின்னு இருக்காங்க. Good night good night Vishwa bro, good night. Happy birthday bro. என் தாய்மொழி தமிழ் போல என்றும் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. உம் ஜாக் வந்த வேலையே சரியா பார்த்துட்ட போல, பாவம் நம்ம ஜாக்கு அப்படின்னு இருக்காங்க. ஆமா ஆமா அக்கா டைப்பிங் மிஸ்டேக். சரி பரவாயில்லப்பா பரவாயில்ல. Om Sairam thank you thank you Om Sairam, thank you. ம் சுதர்ஷன் வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரைட் சுஜி சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க. நான் இலங்கை சார், நானும் தமிழன் தான் அப்படின்னு இருக்காங்க. ஓகே ஓகே கில்லர் பரவாயில்ல. அவங்க சும்மா கேட்டாங்க, அதாவது எந்த ஊருன்னு கேட்டாங்க சரியா? அப்பியா என்னது அப்பியா ஹுவா வாங்க வணக்கம் அக்கா, நீங்க எந்த ஊரு? வெள்ளூர்ப்பா. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. உங்க நீங்க சாப்பிட்டீங்களா? சபரியனே ஹான்னு சிரிக்கிறாங்க. என்ன நீ நான் நல்லா இருக்கேன் முத்துசெல்வம் ப்ரோ. எஸ்கேஎஸ் என்ன புரியல அப்படின்னு கேட்டிருக்காங்க சுஜிகா. சினிமா காதலன் வாங்க வணக்கம். கில்லர் இந்த ஃப்ரைடே உங்களுக்கு birthday, next Friday my birthday. இந்த யார் ஜூலை செம்மையா இருக்கு இந்த இயர் ஜூலை. ஆமா ஆமா. ஐயோ எங்க அண்ணன் வந்துட்டாங்க. வாங்க வாங்கனே வாங்க. ஹாய்மா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிடுகிறேன் தோசை. முப்பத்தி முப்பத்தி ஏழாவது லைக்கா? சரிண்ணா பாய்ண்ணா, பாய் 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 அண்ணே, பாய் பாய் பாய். அண்ணா இவ்வளோ பிஸி டைம்லேயும் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போகிறது மிக்க மகிழ்ச்சி அண்ணே, மகிழ்ச்சி. பார்த்தேன் அப்புறம் வந்து பேசினேன் சிஸ்டர். இருக்கட்டும் நான் பரவாயில்ல பரவாயில்ல. ஒர்க்கு அப்படியே ஒர்க் பாட்டுக்கு ஒர்க் போகும், லைக் லைவ் பாட்டுக்கு லைக் போகட்டும் விடுங்க. நல்லா இருக்கேன் முத்து செல்வம் ப்ரோ. சண்முகம் வாங்க வணக்கம், hi. Good night good night cinema bro, good night. Munish அண்ணா welcome hi அப்படின்னு இருக்காங்க. சுந்தர் தம்பி வாங்கப்பா வணக்கம், சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டியா? லைக் போட்டதுக்கு நன்றி. கில்லர் நான் சும்மா தான் கேட்டேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மோகன் அண்ணா. சும்மா கேட்டாங்கப்பா கில்லர், எல்லாருமே எந்த ஊருன்னு கேட்பாங்களா அந்த மாதிரி தான் கேட்டாங்க மோகன் அண்ணா. வணக்கம் ஜாக் அப்படின்னு இருக்காங்க முனிஷ் அண்ணா. ஜாக் தான் சுஜிசிஸ், ஜாக் தான் சுஜிசிஸ் புரியுதா அப்படின்னு இருக்காங்க. இல்லையே எஸ்கேஎஸ் என்னாச்சு? முருகேஷ் ப்ரோ இருக்கீங்களா? உங்க கமெண்டே காணுமே எனக்கு. கஜின் வாங்க வணக்கம், ஹாய் மோகன் அப்படின்னு இருக்காங்க முனி முனிஷ் அண்ணா. சூப்பர் சகோதரி அப்படின்னு இருக்காங்க Muthuselvam bro. Hi Munish ji அப்படின்னு இருக்கிறாங்க. யூசப் ஃப்ரீக்கி வாங்க வணக்கம், ஹாய்.
நீங்க லைஃப்ல மறக்க முடியாத ஒரு விஷயம்னா என்ன அக்கா? லைஃப்ல மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நிறைய விஷயம் இருக்கு. நிறைய விஷயம் இருக்குப்பா. டிஜி தமிழ் என்னது? ஓ இருக்கியா? ஓகே ஓகேப்பா. லைக் ஃபார்ட்டி டூ எப்போ வந்து எப்போ லைவ் எப்போ லைக் போடுற பாத்தியா ஜாக்னி? முருகன் வாங்க வணக்கம் ப்ரோ. ஜாக் தான் சுஜி, ஜாக்கு தான் சுஜியா, இதுவும் புரியல அப்படின்னு இருக்காங்க. நானும் சும்மா தான் சொன்னேனே சார் அப்படின்னு இருக்கீங்க. கில்லர் என்ன சாப்பிட்டீங்க? போக மனசெல்லாம் ஆனாலும் பாய். ஓகே ஓகே பரவாயில்லண்ணா, பரவாயில்ல, பாய் பாய். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கண்ணா, போயிட்டு வாங்க, பாய் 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 பாய். உஷாக்கா, மோகன் அண்ணா, சுஜிக்கா பாய், ஜாக் அண்ணா bye, my sister brother bye, good night, sweet dreams, take care. Okay ஓகேடா ஹேமா, ஓகேப்பா, பாய் பாய் பாய். ஐயோ அப்படின்னு இருக்கிறாங்க. எஸ்கே சுஷா முருகன் வாங்க வணக்கம். இருக்கேன் இருக்கேன் சகோ, சொல்லுங்க. ஓகே அண்ணே, ஃபீல் பண்ணாதீங்க, நாளை கமெண்ட்ஸா எடுத்து விடுங்க பாப்போம். முத்தமிழ் அரசன் வாங்க வணக்கம். சுஜிமா ஹாய் வணக்கம் சொல்லியிருக்காங்க. முனிஸ் அண்ணா ஓகே அக்கா bye, good night, sweet dreams. Okay okay killer, நாளை பொழுது நல்ல பொழுதா விடியட்டும். ஓகேவா? Advance happy birthday killer, bye, good night. ஐயோ சபரி அண்ணே வந்து கிளம்பி விட்டார்களே. ஓகே பாய் சபரி அண்ணே, பாய் பாய் பாய். ஹேமாமா குட் நைட், டேக் கேர் சொல்லியிருக்காங்க. Okay bye, good night Hema சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லு அக்கா. மதீன் என்னத்த ஒன்று ரெண்டு மூணு. ஹேமா சிஸ் பாய் சொல்லியிருக்காங்க. ம் குட் நைட் சொல்லியிருக்காங்க ஹேமா சிஸ்டர். பாவம் நம்ம ஜாக்கு we three புரியுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உஷா எஸ்கேஸ் என்ன சொல்ல வருது அதுதான் எனக்கும் தெரியல. சுஜி சிஸ் டிஜி தமிழா என்னாச்சு?